இப்போ இந்த தீப்பெட்டி தயார் பண்ணுற குச்சி கம்பெனிக்கு வந்திருக்கோம். இது ஃபஸ்ட்டு மரமாக வரும். வந்ததை இந்த வட்டவாலில் இந்த மாதிரி சைஸுக்கு அறுத்துட்டு ரெடி பண்ணுவாங்க. இந்த இதை லெவல் பண்ணுறதுக்கு இந்த மரத்தை வந்து இந்த மாதிரி ரோலாக எடுத்து இந்த மாதிரி அட்டை மாதிரி ரெடி பண்ணிடுறாங்க. இதில் நல்லா அடுக்கிட்டு இந்த மிஷினில் உள்ளே விட்டு வெளியே எடுக்கும்போது குச்சியாக வந்துடும். குச்சியாக வந்து இந்த குச்சி காய போட்டுருக்காங்களா, குச்சி டஸ்டர்லாம் எடுக்க.